மேடை நடிகர்களுக்கு வந்து சின்னது பெருசு பிரம்மாண்டம் அதெல்லாம் எங்களுக்கு பிரச்சனையே கிடையாது. 5 பேர் ஆடியன்ஸ்ல இருந்தாலும் 5000 பேர் ஆடியன்ஸ்ல இருந்தாலும் அவங்க கொடுக்குற அந்த சபாஷ் கைத்தட்டல் இது இருந்தா எங்களுக்கு போதும் சார். எங்க தாத்தா ஆரம்பிச்ச நாடக குழு, எங்க அப்பா நடத்திக்கிட்டு இருக்கிற நாடக குழு, இன்னைக்கு நானும் சுரேஸ்வரும் நடிச்சுக்கிட்டு எங்க குழுவாக நடத்திக்கிட்டு இருக்கிற நாடக குழுக்கள் உட்பட, தயவு செய்து உங்க எல்லார்கிட்டையும் நான் கேட்கிற ஒரே ஒரு விண்ணப்பம், எங்களை மாதிரி மேடை நடிகர்களை உங்க படங்கள்ல பிரயோகப்படுத்துங்க சார். என்னமோ இது ஒரு பிம்பம் ஒண்ணு சுத்திக்கிட்டு இருக்கு இந்த தமிழ் சினிமால, என்னன்னே எனக்கு தெரியல. அவங்களா, அதான் என்ன அவங்களா, அவ்வளோ பெரிய குடும்பமாச்சே, எப்படிங்க அப்ரோச் பண்ண முடியும்? என்னங்க, எங்களுக்கும் 2 காலு 2 கை 2 கண்ணு ஒரு மூக்கு தான், எங்களுக்கு ஒன்றும் 2 கொம்பு முளைச்சிடல. நாங்களும் மனிதர்கள் தான், நாங்களும் அந்த நல்ல வேடங்கள் கிடைக்க பசியாரும் வேணும் அப்படின்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு போகிற நடிகர்கள் தான் நாங்கள். எங்களுக்கு நல்ல ரோல் இவ்வளோதான் முக்கியம். அந்த ரோல் படத்தில் த்ரூ அவுட் வருதா, இல்லை 2 சீன் தான் வருதா, 1.5 நிமிஷத்துக்கு நாங்கள் வரோமா? தர்மதுரைங்கிற படம் தான் என்னை முதல் முதல்ல அறிமுகப்படுத்தின படம். அந்த படம் வந்தே கிட்டத்தட்ட ஆச்சு. திரு சீனு ராமசாமி ஐயா தான் வந்து என்னை அறிமுகப்படுத்தினாரு. அவர் எப்படி என்னை அறிமுகப்படுத்தினார்னா, என்னுடைய மேடை நாடகத்தை பார்த்து தான் என்னை கூப்பிட்டு நடிக்க கூப்பிட்டாரு. என் குடும்பத்தினாலேயோ இல்லை நான் இன்னாருடைய பொண்ணு, இன்னாருடைய மரும பொண்ணு, சூப்பர் ஸ்டாரோட நீஸு, இன்னாரோட பேத்தி, இதெல்லாம் கணக்கே கிடையாது. அந்த அம்மா நல்லா நடிக்குது, அந்த அம்மாவுக்கு கூப்பிட்டு இந்த இன்ஸ்பெக்டர் வேஷம் கொடுக்கலாம். இன்னைக்கும் என்னை எங்கேயாவது தேனி பக்கம் பார்த்தாங்கன்னா, மேடம் அந்த இன்ஸ்பெக்டர் ரோல் சூப்பராக பண்ணீங்க அப்படின்னு தான் என்னை வாழ்த்துறாங்க. அதுதான் எனக்கு கிடைச்ச மிகப்பெரிய பெருமை. அது எனக்கு கொடுத்தது என்னுடைய மேடை. அது கூல் சுரேஷ் சார், ரொம்ப நன்றி. நீங்க வந்து மேடை கலைஞர்களை வாழ்த்தினத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அண்ட் தயவு செய்து இந்த சின்ன படம், பெரிய படம், மிடில் படம் இதெல்லாம் கிடையாதுங்க. It's a good film, அவ்வளோதான். That's all there is to cinema. And நான் ஒன்னே ஒன்று தான் சொல்லுவேன், ஜனநாயகன் பல சின்ன படங்களுக்கு நல்லது பண்ணிடுச்சு ரிலீஸ் ஆகாம. நிறைய நல்ல படங்கள் தியேட்டருக்கு வந்து, ஏன்னா எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, வரப்போகுது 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 வரப்போகுதுன்னு. கடைசியில அது புலி வருது கதையா ஓடிக்கிட்டு இருக்கு. நான் அதுக்குள்ள போக விரும்பலை. ஏன்னா நான் பொலிட்டீஷியனா இருந்தாலும் இந்த மேடையில நான் அரசியல் பேச விரும்பலை. நான் இந்த மேடையில சினிமா மட்டும்தான் பேசணும்னு ஆசைப்படுறேன். ஆனா ஜனநாயகனுங்கிற படம் வராததுனால இன்னைக்கு அந்த டிடிடியா ஜீவாவுடைய படம் அவ்வளோ பெரிய ஹிட்டு, அதுக்கு தியேட்டர் கிடைச்சிச்சு. ஆனால் அன்ஃபார்ச்சுனேட்லி மங்காத்தாங்கிற படம் ரீரிலீஸ் ஆனதுனால திரௌபதி 2ங்கிற படத்துக்கு தியேட்டர் கிடைக்கல. இந்த அவலமான ஒரு சினாரியோ கண்டிப்பா மாறணும். சின்ன படங்களுக்கும் தியேட்டர்ஸ் கிடைக்கணுங்க. அது என்னங்க அது, அது நியாயம் இல்லை.
பெரிய படங்களுக்கு மட்டும்தான் நாங்கள் தியேட்டரை வந்து எடுத்து வச்சிருவோம், சின்ன படங்களுக்கு கொடுக்க மாட்டோம். ஷோஸை நீங்கள் கம்மி பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. I understand, பெரிய ஹீரோ படம் கோடி கோடியாக கொண்டு போய் கொட்டியிருக்கீங்க. அப்போ அந்த படம் வந்து தியேட்டரில் வெளியே வந்து ரிலீஸ் ஆனாதான் உங்களுக்கு உங்கள் பணம் திரும்பி வரும். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பாவம் பண்ணாங்க, பாவம் கஷ்டப்பட்டு படம் எடுக்கிறாங்க. இன்னைக்கு இந்த முதல் வரிசையில் பேரே தெரியாம அவங்களுடைய நடிப்பு உழைப்பை மட்டுமே நினைச்சுக்கிட்டு உக்காந்துட்டு இருந்த மாதிரி தான் ஒரு காலத்துல கமலஹாசன், ரஜினிகாந்த், விஜய், அஜித் எல்லாரும் உக்காந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க எல்லாம் வந்து பெரிய நடிகர்கள் ஆனாங்க. எப்படி அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சது? ஒரு ஹிட் கிரியேட் ஆச்சு, ஒரு 16 வயது நிலை, ஒரு அபூர்வ ராகங்கள், ஒரு காதலுக்கு மரியாதை, ஒரு வாட்எவர், அந்த மாதிரி. I'm just giving you examples, அவ்வளோதான். அப்படி இருக்கிறதுனால தயவு செய்து இந்த சின்ன படம் பெரிய படம்லாம் வித்தியாசம் பார்க்காம இந்த மாதிரி அருமையான ஆத்மார்த்தமான கலைஞர்களுக்கு நீங்கள்லாம் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. ரொம்ப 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 முக்கியம். அண்ட் எங்களை வந்து எப்போ நாங்கெல்லாம் நிஜமா சொல்றேனே, கூத்தாடி கும்பலுங்க, மேடை நாடக கலைஞர்கள், நீங்க எங்களை எங்க டென்ட்டு கொட்டாயா இருந்தாலும் சரி, ஆப்பரா ஹவுஸ் சிட்னியா இருந்தாலும் சரி, எங்களை எங்க கூப்பிட்டு இந்த மாதிரி கலைஞர்களை ஆதரவு கொடுக்க கூப்பிடுறீங்களோ, நாங்க மேடை நாடக கலைஞர்களா கண்டிப்பா வருவோம். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அண்ட் எங்களையும் உங்களை மாதிரி ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ், சினிமாட்டோகிராஃபர்ஸ் நீங்கெல்லாம் எங்களையும் பயன்படுத்திக்கோங்க. நான் இதுல ஒரு விண்ணப்பமா நான் வைக்கிறேன். It's an honest request. ஏன்னா பெரிய படங்கள்ல நடிச்சா ஒரு 10ஓட 11 ஓடி போயிடுவோம். இந்த மாதிரி சின்ன படங்கள்ல நல்ல படங்கள்ல நடிச்சா, அப்பா அந்த படத்துல நடிச்சாங்களே அந்த ரோல் நல்ல ரோல்பா அப்படின்னு சொல்றதுக்கு கண்டிப்பாக வாய்ப்புகள் அதிகம். மலையாளம் சினிமா எனக்கு ரொம்ப பிடிச்ச சினிமா. இன்னைக்கு மலையாள சினிமால அது மம்முட்டியா இருக்கட்டும், மோகன்லாலா இருக்கட்டும், கதை தாங்க கிங்கு. கண்டென்ட் is king, கதை தான் கிங்கு. அப்படி இருக்கச்ச அங்கேருந்து வந்த ஒரு டீம் ஒரு தமிழ் படத்தை எடுத்திருக்காங்க. It's a horror thriller அப்படின்னு கேள்விப்பட்டேன். இன்னைக்கு இருக்கிற காலகட்டத்தில் எல்லாரும் ஹாரர் பின்னாடி நிறைய போறாங்க. So I am very happy you doing a horror thriller. கண்டிப்பா இந்த படத்தோட ஒரு வெற்றி விழா எங்க நடந்தாலும் நான் சுரேஷ்வர், என் மகன் ரித்விக், அவனும் வந்து இங்க வந்திருக்கான். அவன் வந்து ஒரு சிங்கர், ஒரு ப்ரொஃபஷனல் சிங்கர், 4வது தலைமுறை. அவன் நடிகனா ஆகணுன்ற ஆசை இருக்கா இல்லையான்னு எனக்கே தெரில, ஆனா பாடகனா ஆகணுங்கிற ஆசை பெருசா இருக்கு. அவன் ஒரு சிங்கர். அவனும் சினிமால சின்ன சின்ன படங்கள்ல பாட ஆரம்பிச்சு தான் முன்னேறணுங்கிற ஒரு ஆசையோட அவன் வந்திருக்கான். ஸோ இந்த Thank you, நன்றி நன்றி. ஆனா நான் ஏன் இதை thank you. நான் ஏன் இதை நான் சொல்றேன்னா, எங்க குடும்பத்துல எல்லாரும் பெரிய பெரிய கலைஞர்கள் தான். உங்க எல்லாருக்கும் தெரியும் எங்க குடும்பத்தை பத்தி. எங்க குடும்பத்தை பத்தி வாட்ஸ்அப்ல ஒரு மீமே வந்துச்சு, ரேகாக்கும் மோகன்லாலுக்கும் என்ன கனெக்ஷன் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு எல்லாரும் பெரியவங்க தான். ஆனா நாங்க போய் அவங்க கிட்ட சான்ஸ் கேட்கல. நான் நினைச்சு கேட்கணும்னா கேட்கலாம். நான் கூட ஜெயிலர்ல நடிச்சிருக்கலாம், நான் நடிக்கலீங்களே. ரித்விக் அனிருத் படத்துல பாடலாம், ஆனா பாடலீங்களே. திறமைக்கு எங்க மரியாதை கொடுக்குறாங்களோ, திறமைக்கு எங்க வாய்ப்பு கிடைக்குதோ அங்க நாங்க போய் நிற்போம். கண்டிப்பா நாங்க செய்வோம். அந்த திறமைக்கு எங்க குடும்பத்துல இருக்கிறவங்களும் ஒரு நாள் எங்களை கூப்பிடுவாங்க கண்டிப்பா, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நாங்களா போய் கேட்டுட்டு இந்த குடும்பம் இது இருக்கு, இந்த குஷனிங் இருக்கு அப்படிங்கறதுனால நாங்க போய் 4 படத்துல நடிச்சிடல, 40 பாட்டு பாடிடல. அது எங்க கிட்ட நாங்க பண்ண மாட்டோம். எங்க அப்பா அப்படி என்னை வளர்க்கல, எங்க தாத்தா அப்படி எங்களுக்கு சொல்லி கொடுக்கல. அதனால நாங்களும் திறமை, நல்ல கதைகள், நல்ல டைரக்டர்ஸ், நல்ல ப்ரொடியூசர்ஸ் இருக்கிற வரைக்கும் எங்களை மாதிரி. அண்ட் இன்னொன்னுங்க, மேடை நாடக கலைஞர்களை நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா சின்ன படத்தில் பெரிய அட்வான்டேஜ், ரீடேக்கே எடுக்க வேணாம். எங்களுக்கு டைலாக் மனப்பாடம் பண்ணி பேசி ரொம்ப பழக்கம், அதனால நாங்கள் வளர மாட்டோம். எங்களுக்கு ப்ராம்ப்டிங் தேவையில்லை. இல்லை, நான் அதுக்காக சொல்ல, நான் ஏன் சொல்றேன்னு என்ன மட்டும் நான் சொல்ல, எங்க மேடை நாடக கலைஞர்கள் நிறைய பேர் நல்ல நடிகர்கள் இருக்காங்க தமிழ்நாட்டில். அவங்களுக்கெல்லாம் வந்து பெருசா வாய்ப்பு கிடைக்காம போய் ஒரு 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 கவர்மெண்ட் ஆஃபீஸில் போய் உத்தியோகம் பார்த்துக்கிட்டு சாயந்தர வேளையில வந்து நடிச்சுக்கிட்டு இந்த மேடைக்காக அவ்வளோ செய்கிறவங்க நிறைய நடிகர்கள் இருக்காங்க. நான் இது எனக்காக மட்டுமே நான் கேட்கல, தயவுசெய்து அப்படி நினைக்காதீங்க. மேடை நாடக கலைஞர்களை தயவு செய்து சினிமால, இதெல்லாம் அந்த காலத்துல நடந்துட்டு இருந்துச்சு. சிவாஜி கணேசன் சார் காலத்திலேருந்து, எம்ஜிஆர் காலத்திலேருந்து, ஜெயலலிதா அம்மா காலத்திலேருந்து, புரட்சி தலைவி ஜெயலலிதா எங்க குழுவுலேருந்து மேடை நாடக கலைஞர்களா அவங்க வாழ்க்கையை ஆரம்பிச்சுதான் சிஎம் வரைக்கும் போனாங்க. அதை நான் ரொம்ப பெருமையா இன்னைக்கு சொல்லிக்க விரும்புறேன். அவங்க மட்டும் இல்ல, சோ, நாகேஷ், விசு, பால்சந்தர் சார், சவுகாரம்மா, இவங்க அனைவரும், ரஜினி சார், கமல் சார் உட்பட இவங்க அனைவரும் மேடை நாடக கலைஞர்கள் தான். அதுக்கப்புறம் தான் சினிமாக்குள்ள வந்தாங்க. இன்னைக்கும் மோகன்லால் சார் மேடை நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு, ஜெயராம் மேடை நாடகங்கள் நடிச்சுக்கிட்டு இருக்காரு. அந்த மேடையோட டச் இருந்தாதான் நம்மளை நம்ம புதுப்பிச்சுக்க முடியும். இது ஹாலிவுட்ல நடந்துகிட்டே இருக்கிற ஒரு நிகழ்வு. பெரிய பெரிய நடிகர்கள் மேடையில போய் நடிக்கிறாங்க. ஆனா இங்க தான் ஒரு இன்ஸ்டா ரீல் போட்டுட்டா உடனே சினிமால போய் நடிச்சுட்டா ஹிட் ஆயிடலாம் அப்படிங்கிற காலகட்டம் இருக்கு. அவங்களும் வரட்டும், நான் வேணான்னு சொல்லலை. அவங்களுக்கும் ஸ்பேஸ் இருக்கு, எங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுங்கன்னு தான் நான் கேட்குறேன். அவங்கள நான் திட்டலை, எங்களுக்கும் ஸ்பேஸ் கொடுங்க, மேடை நாடக கலைஞர்களுக்கும் நல்ல வாய்ப்புகள் கொடுங்க, மேடையை வாழ வைங்க. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சரண், நீங்க தான் என்னை இன்வைட் பண்ணீங்க. சரண் தான் எங்களுக்கு PRO by the way. Thank you, thank you for inviting. இந்த மாதிரி எங்க நல்ல நல்ல படங்கள், நான் இனிமேல் சின்ன படம்லாம் சொல்ல மாட்டேன், நல்ல படங்களுக்கு ஆதரவு கொடுக்கணுமோ நாங்கள் கண்டிப்பாக வருவோம். நன்றி. பாரத் மாதா கி ஜெய்.
Please stage on Mrs Sania, please come on stage. சாலை கொடுங்கப்பா. சாலியா.
ஆக்டர்ஸ் யூனிட் அப்படியே கூப்பிடலாம்.
டேய் ஆக்டர்ஸ் வாங்கடா. டேய் வாங்க வாங்க.
Actors Sania,
actors மட்டும் இல்லை, ஆக்சுவலி இந்த படத்துக்காக நல்லா உழைச்சிருக்காங்க. நான் அதனால தான். டேய் சஞ்சய் வா. எது ஏன்னா.
AD actor Arjun.